கண்களை மூடி என் முகத்தையே நினைத்துக் கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தையே, உன் கண்கள் கலங்குவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதிலிருக்கும் பாரமும் நீ படும் துயரமும் எனக்கு தெரியாதா? ஏன் இந்த தவிப்பு? எல்லாம் முடிந்துவிட்டது என்று ஏன் நினைக்கிறாய்? விதை மண்ணுக்குள் போவது அழிவதற்கு அல்ல, செடியாக முளைப்பதற்குத்தான். உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் சோதனைகளும் அப்படித்தான். இது உன்னை வீழ்த்த வந்ததல்ல, உன்னை செதுக்க வந்திருக்கிறது. வேல் இருக்க பயமேன் என்று சும்மா சொல்லவில்லை. என் வேல் உன் கஷ்டங்களை அறுக்க காத்திருக்கிறது. நீ இழந்ததை விட மேலான ஒன்றை உனக்குத் தரவே நான் இப்போது அமைதியாக இருக்கிறேன்.
மனக்குழப்பத்தோடும் பாரமான இதயத்தோடும் என் சன்னதிக்கு வந்திருக்கிறாய். உன் விழியோரம் தேங்கியிருக்கும் கண்ணீர் துளிக்கு என்ன காரணம் என்று நான் அறிவேன். உலகம் உன்னை துரத்தினாலும் உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் முருகா என்று நீ அழைத்த அந்த ஒரு கணத்திலேயே நான் உன்னிடம் வந்துவிட்டேன். நீ நினைக்கிறாய், ஆண்டவனே, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று. ஒரு சிற்பி கல்லை செதுக்கும் போதுதான் அது சிலையாகிறது. உன்னை நான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். இப்போதைய வலிகள் அனைத்தும் உன்னை வைரம் போல் மாற்றப் போகும் உளி அடிகள். என் வாக்கு இதுதான். உன்னை கீழே விழவிட மாட்டேன். விழுந்தாலும் நீ மீண்டும் எழுவதற்கான பலத்தை என் வேல் உனக்குத் தரும். நீ இழந்ததை விட சிறந்த ஒன்றை உனக்குக் கொடுக்கவே நான் சிலவற்றை உன்னிடமிருந்து தற்காலிகமாக பிரித்திருக்கிறேன். காலம் கடந்து போகிறதே, காரியம் கைகூடவில்லையே என்று அஞ்சாதே. விதை மண்ணுக்குள் இருக்கும்போது யாருக்கும் தெரிவதில்லை. ஆனால் அது சரியான நேரத்தில் முளைத்து விருட்சமாகும். உன் உழைப்பும் உன் நேர்மையும் வீண் போகாது. வினை விதைத்தவன் வினையறுப்பான், தினை விதைத்தவன் தினையறுப்பான் என்பது உலக நீதி. நீயோ அன்பையும் பக்தியையும் விதைத்திருக்கிறாய். அதன் பலனை அறுவடை செய்யும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. எதிரிகள் பற்றியோ பொறாமை பேச்சுக்கள் பற்றியோ கவலைப்படாதே. என் கையிலிருக்கும் வேல் வெறும் ஆயுதமல்ல, அது ஞானத்தின் வடிவம். உன் அறியாமை எனும் இருளை அது அகற்றும். உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் உன் நிழலை கூட தொட முடியாது. நீ செய்ய வேண்டியது என்ன? எல்லாம் உன் செயல் முருகா என்று முழுமையாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ சுமையை சுமக்காதே, நான் சுமக்கிறேன். பழனிமலையில் நான் ஆண்டிக்கோலத்தில் நின்றிருப்பது எதை காட்டுகிறது தெரியுமா? உலகப்பற்றுகளை துறந்து பொறுமையோடு இருந்தால் பரம்பொருள் உன்னை தேடி வரும் என்பதையே. தர்மம். உன்னால் முடிந்த உதவியை எளியவர்களுக்குச் செய். நீ ஒருவருக்குச் செய்யும் உதவி எனக்கு செய்யும் அபிஷேகத்திற்கு சமம். கலங்காதே. உன் வீட்டின் விளக்காகவும் உன் பாதையின் வெளிச்சமாகவும் நான் இருப்பேன். ஆறுதல் அளிப்பான் ஆறுமுகன். இது வெறும் வார்த்தையல்ல, சத்தியம். இன்று முதல் உன் வாழ்வில் மாற்றங்கள் தொடங்கும். தடைபட்ட காரியங்கள் தடையின்றி நடக்கும். நோய்கள் விலகும். மன அமைதி பெருகும். சென்று வா, உன் பின்னால் நான் இருக்கிறேன்.